அன்னை மொழியே, அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கு முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே, திருக்குறளின் மாண்புகழே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையே நற்கணக்கே, மண்ணுஞ்சிலம்பே, மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடிதாழ வாழ்த்துவோமே என்று பாடிய பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் வரிகளுக்கு இணங்க இங்கு அமர்ந்திருக்கும் எனது தமிழ் தாய் உறவுகளுக்கு வணக்கம். இழந்தோம் இழந்தோம், மலைகளை இழந்தோம், மரங்களை இழந்தோம், மணலை இழந்தோம், நல்ல மருத்துவத்தை இழந்தோம், தாய்மொழி கல்வியை இழந்தோம், ஆறுகளை இழந்தோம், குளங்களை இழந்தோம். எனது மலர்களான காந்தல், ஆம்பல், அனிச்சம், குவளை, குறிஞ்சி, வெட்சி, செங்கோடுவேரி, தேமா, மணிச்சிகை, உந்துல், கூவிலம், ஏருள், சுள்ளி மராமரம், கூவிரம், வடவனம், வாகை, குடசம், எருவை, செருவிலை, கருவிலம், பயணி, வாணி, குரவம், பசும்பிடி, வகுளம், காயா, ஆவிரை, வேரல், சூரல், சிறுபூளை, குறுநறுங்கண்ணி, குறுக்கிளை, மருதம், கோங்கம், போங்கம், திலகம், பாதிரி, செருந்தி, அதிரல், செண்பகம், கரந்தை, மா, தில்லை, பாலை, முல்லை, கஞ்சங்குல்லை, பிடவம், செங்கருங்காலி, வாழை, வள்ளி, நெய்தல், தாழை, தென்னம்பாலை, தலவம், தாமரை, ஞாழல், மவ்வல், கொக்குடி, சேடல், செம்மல், சிறுசெங்குழலி, கோடல், கைதை, வளை, காஞ்சி, மணிக்குலை, பாங்கம், மரம், தனக்கம், ஈங்கை, கொன்றை, அடும்பு, ஆத்தி, அவரை, பகன்றை, பலாசம், பிண்டி, வஞ்சி, பித்திகம், சிந்திவாரம், தும்பை, துழாய், தோன்றி, நந்தி, நரவம், புன்னாகம், பாரம், பீரம், குருக்கத்தி, ஆரம், கால்வாய், நள்ளிருநாரி, குருந்தம், வேங்கை, புழகு. இதில் பெரும்பாலான மலர்களை இழந்தோம். இத்தகைய இயற்கை வளங்களை அடையாளம் கூட தெரியாமல் அழித்த இந்த திராவிட கூட்டத்தை கருவறுக்க எனது பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும். இதற்கு தமிழராகிய நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் விவசாயி சின்னம் என்பதை மறந்துவிடக் கூடாது. கடையேழு வள்ளல்களான பேகன், பாரி, நல்லி, ஆய், அதியமான் நெடுமானஞ்சி, திருமுடிக்காரி, வல்விலோரி போன்றவர்கள் மூவேந்தர்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த குறுநில மன்னர்களால் ஆட்சி புரிந்த நமது தாய் தமிழ் திருநாட்டில் திராவிட ஆட்சியால் விழுந்து கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் 500க்கும் 1000த்திற்கும் கையேந்தி நிற்கிற அவல நிலை மாற வேண்டும். இந்த அவல நிலை ஏற்படாமல் இருக்க திராவிட மாடல் என்னும் தீய ஆட்சி ஒழிய வேண்டும். அதற்கு தமிழ் தேசிய அரசியல் என்னும் நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கு அமர வேண்டும். சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறிய புலவர் கா. சச்சிதானந்தன் அவர்கள் மட்டுமின்றி உயிரோடு இருந்திருந்தால் திராவிட கூட்டத்தையும் திராவிட கூட்டத்திற்கு பின்னால் செல்பவரையும் சாம்பலாக்கி இருப்பாய். உன்னை பெற்றெடுத்த தாயின் வயிற்றிலிருந்து நீ பிறப்பதற்கு முன் உன் தாயின் மார்பை அறுத்து எறிந்திருந்தால் நீ இன்று உயிரோடு இருந்திருக்க மாட்டாய். அதுபோல நாங்கள் இருக்கும் பொழுதே இந்த உலகத்தாயின் மார்பை அறுத்து கொண்டிருக்கிறீர்களே, இதனை பார்க்கும் பொழுது உங்களை சுட்டு கொலை செய்ய வேண்டும் என்ற வலியும் வேதனையும் இந்த தலைமுறை பிள்ளைகளான எங்களுக்கு இருக்கிறது. இந்த இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலமும் அந்தந்த இனத்தால் ஆளப்பட்டு வருகிறது. ஆனால் தமிழ்நாடு மட்டும்தான் தமிழர்களால் ஆள முடியாமல் கடந்த 60 ஆண்டுகளாக திராவிடம் என்னும் தமிழினத்தின் துரோகிகளால் ஆளப்பட்டு வருகிறது. நீங்கள் எந்த ஜாதி எந்த மதம் என்பது எங்களுக்கு முக்கியமல்ல, நீங்கள் தமிழினம் என்பதே எங்களுக்கு முக்கியம். தமிழினத்தால் மட்டுமே தமிழ்நாடு ஆளப்பட வேண்டும். அதற்கு எனது பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்கள் முதல்வராக வேண்டும். நாங்கள் அணில் குஞ்சுகளை நம்பி பிறக்கவில்லை, இந்த புலியை நம்பி புலி குட்டிகள் பிறந்திருக்கிறோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக சுற்றுச்சூழல் பாசறையின் பொறுப்பாளர் திரு.